நான் கத்துக்கினேன். கத்துக்கிறதுக்கு முன்னாடி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். தலைவலி, கால் வலி, ரொம்ப பிரச்சனை, இடுப்பு வலி, ரொம்ப நான் கஷ்டப்பட்டதுனால இந்த திட்டம் வந்த பிறகு நான் போய் அந்த பயிற்சியெல்லாம் நான் கத்துக்கினேன். என் உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்குது. மன அழுத்தம் நிறையவே இருந்துச்சு. இந்த தவமெல்லாம் நான் செஞ்ச பிறகு மன அழுத்தம் இல்லை, நான் நல்லா இப்போ நான் நிம்மதியா இருக்கிறேன்.
போனாதான் செய்வாங்க. அது தெரிய மாட்டேங்குது சில பண்ணாளர்களுக்கு.
எனக்கு அந்த மன அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வந்துடுச்சு. எங்க வீட்டுல எங்க கணவர் வந்து ரொம்ப கோவப்படுவாரு. அவரு இவ்வளவுதான் கோவப்படுறாருன்னே சொல்ல முடியாது, அவ்வளவுதான் கோவப்பட்டாரு. அவர் உடல் ரீதியா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவருக்கு உடம்புல பல பிரச்சனைங்க இருந்துச்சு. இந்த உடல் வந்து அவருக்கு நல்லா ஆகுமா அப்படின்ற மாதிரி நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். 9 பயிற்சியும் முறையா கத்துக்கிட்டு தினமும் அந்த பயிற்சி பண்றது, அந்த பயிற்சியும் பண்றதுனால அவர் உடம்பு ஆரோக்கியமா இருக்கு.
சர்டிபிகேட் வீடியோ எனக்கு கிடைக்குமாங்க?
அவர் இப்ப நல்லா இருக்கிறாரு, நாங்களும் நல்லா இருக்கிறோம். அதிகமா இப்போ கோவப்படுறத கம்மி பண்ணிட்டாங்க. அவர் கொஞ்சம் கொஞ்சமா இதுல இருந்து வெளியே வந்துடுவாருன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு முழுசா வந்துருச்சு. அவருக்கு ஏத்த மாதிரி நாங்களும் மாறிக்கணும், அவரும் எங்களுக்கு ஏத்த மாதிரி மாறிட்டாரு. நாங்க இப்ப நல்லா நிம்மதியா இருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. இந்த பயிற்சியை வந்து நாங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். இதை பண்றதுனால எங்களுக்கு நல்ல ஆரோக்கியமா நாங்க இருக்கிறோம். நீங்களும் இதை வந்து பயன்படுத்திக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இது ஷேர் பண்ணா ரொம்ப சந்தோஷம்.
கிராமிய சேவை திட்டத்தை எங்க ஊருக்கு கொண்டு வந்த சுரேஷ் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.
இல்ல ஒரு கூட்டுக்குழு எப்படி
கண்டிப்பா கண்டிப்பா. அது எல்லாருக்கும் அதுக்கு இனிஷியேட்டர் யாராவது ஒருத்தர் தேவை. எல்லாரையும் சேர்க்கறதுன்றது ஒரு பெரிய விஷயம். அதை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த கோஆர்டினேட்டர் இருக்காங்க பாருங்க, அதான் முக்கியம். இப்ப நிறைய பேர் செய்வாங்க, இந்த ஊர்ல கூட எடுத்தா நான் கூட செய்யலாம். ஆனா அதை கோஆர்டினேட் பண்ணி அது எல்லாரும் இணைக்கிறது ஒரு பெரிய விஷயம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அதுதான் இது.
வடப்ப கிராமத்திலிருந்து பேசுறேன். மகாலட்சுமி பேரு. இந்த VSP திட்டத்தின் மூலமாக உயர்பயிற்சி கத்துக்கிட்டதால எங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கிடைச்சிருக்குது, மன வலிமை கிடைச்சிருக்குது. எங்களுக்கு தவம்லாம் எடுத்து கற்றுக் கொடுத்தாங்க. இந்த தவத்தின் மூலமா மன அமைதி கிடைச்சிருக்குது. அதுக்கு முன்னாடி தவம்லாம் எல்லாருக்குமே கோவம் இருக்கும்.
உங்களுக்கு மெயில் அனுப்பிச்சு விட சொல்றேன்.
மெயில்
இதெல்லாம் கத்துக்கிறதுனால அந்த கோவம்லாம் இல்லை, விட்டு கொடுத்து போற தன்மை
ஜனனி
வனிதாட்ட சொல்லிடுறேன் நான்.
இருக்குது. பசங்க என்ன தப்பு பண்ணாலும் அவங்களை அமைதியா பண்றதுக்கு வந்து இப்ப வாய்ப்பு கிடைச்சிருக்குது.
வனிதாட்ட சொல்லிங்கன்னா அவங்க அனுப்பிச்சு விடுவாங்க. இல்லைனாலும் நாங்க வாங்கி அனுப்புவோம்.
அப்புறம் உயிர் காப்பு பயிற்சி, காயக்காப்பு கற்றுக் கொடுத்தாங்க.
உங்க இது பண்ணாங்கல்ல நன்கொடையாளர் கூட அவங்களுக்கு
அதெல்லாம் நாங்கள் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் அகத்தாய்வு தவறை ஒழித்தல், சினம் தவிர்த்தல் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. ஏன்னா ஒரு பிரச்சனை கூட இவன் சமாளிக்கிறதுக்கு அதுல இருந்து நாங்கள் பக்குவப்படுத்திருக்கோம். நம்ம குடும்பம் அமைதியா இருக்குது.
இந்த புக்கு கூட உங்களுக்கு இதுல ஷேர் பண்ணுங்க.
இதெல்லாம் கத்துக்கிறதுனால எங்களுக்குள்ள சின்ன பிரச்சனைனா அதை நாங்கள் விட்டு கொடுத்து போற திறமை எங்களுக்கு வந்துருக்குது இதை கத்துக்கிறதுனால.
இந்த புக்கு அது கூட அப்படியே மெயில்
அது கூட உங்களுக்கு
வாழ்க வளமுடன். இந்த மனவளக்கலை பயிற்சி மூலியமா வந்து எங்களுக்கு
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லது.
இளமையான உடற்பயிற்சி, அக்குப்ரஷரு, அகத்தாய்வு போன்ற பயிற்சிகளை எங்களுக்கு கொடுத்தாங்க. மன அமைதி கிடைச்சிருக்குது, உடல் ஆரோக்கியம் கிடைச்சிருக்குது. எதிர்காலத்துல வந்து எங்களை மாதிரி இந்த திட்டத்தில் சேர்ந்து பயனடையுமாறு, எங்களை போல பயனடைகிறதுக்கு மகரிஷி அவர்களையும் இந்த
அவரு முருகானந்தம் முருகானந்தம் ஐயா ஒரு அவசிய மீட்டிங் கோயம்புத்தூர்ல.
திட்டத்தை வழங்கிய வேளாண்மை மகரிஷி அவர்களை வணங்கி வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஏன்னா 5 நாளா நான் சென்னையில ஒரு 6 கிராமம் கண்டினியூவா இந்த வருஷத்துல இது கண்டினியூவா போயிடுச்சு.
எங்களுக்கு கிடைச்ச இந்த கிராம சேவை திட்டம் மூலம் பல பேருக்கு கிடைக்கும் நாங்கள் ஆசைப்படுறோம். எல்லாரும் இந்த உடற்பயிற்சி கத்துட்டு உடல் ஆரோக்கியமும் மன வலிமையோட வாழ நாங்களாம் வாழ்த்துறோம்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் வந்து சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
மகரிஷி மூலமா இந்த உடற்பயிற்சி அனைவரும் கற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதனால அவசரமா கிளம்பிட்டேன்.
மேலே ட்ரெயினில் காலையில் தான் கிளம்பி போயிட்டேன்.
எனக்கு வேற ஒரு இடத்துல மீட்டிங், தொடக்கத்துக்கு வரலன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
அந்த
நடுவுல வந்துட்டு போனேன். சொன்னாங்களா?
சொன்னாங்க. ஆனா நீங்க பேசின வீடியோ கூட அனுப்புனாங்க, குரூப்ல பார்த்தேன்.
நான் இப்ப அடுத்த விசிட்ல வருவேன். ஏன்னா எக்ஸ்டென்ஷன் பொறுப்பு இப்ப இவர் கூட என் கூட எனக்கு கொடுத்துருக்குறாங்க.
வாழ்க வளமுடன். படகுப்பு கிராமத்தில் அன்பரசி பேசுறேன்.
அதனால் இணைஞ்சு
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரைட் கால் வந்து
தமிழ்நாடு முழுக்க சுத்திட்டு இருக்கிறாங்க.
தமிழ்நாடு முழுசும் அப்படியே சுற்றிட்டு செயல்படாமல் இருக்க வில்லேஜ் கிராமம் கூட செயல்பட வைக்கிறதுல இப்போ ரொம்ப ஆசிரமமான கிராமம் எல்லாமே
வீட்டுல வந்து கிராஸ் ஆயிடுச்சு. சரி பயிற்சி போனோன்ட்டு என் மனசுக்குள்ளே இருந்தது. சரி போனா சரியாகுமான்னு என் மனசுக்கு பட்டுச்சு. போனோன்னு முடிவு பண்ணி நானே முடிவு பண்ணி போனேன்.
அது அது மெயின் இப்ப இது அடிஷனல் ஆயிடுச்சு.
உண்மையாவே எனக்கு வந்துட்டு இடுப்பு கை கால் வலி நல்லா இருக்குது. அதனால எனக்கு உண்மையா கை கால் வலி நல்லா இருக்குது. உண்மையா வந்து வீட்டுல வந்து நான் வந்து வீட்டு வேலையே செய்ய முடியாத நிலைமையில இருந்தேன். ஒரு சாமான் கழுவ முடியாது, ஒரு துணி துவைக்க முடியாது. இருக்கிற உண்மை அதே சோம்பேறியா இருக்கும். இங்க இந்த போன பின்னாடி இந்த யோகா கிளாஸ் போன பின்னாடி சுறுசுறுப்பா 5 மணிக்கே எழுறேன், யோகா கிளாஸ்க்கும் போயிட்டு வரேன், சாமான் பழகிறேன், துணி துவைக்கிறேன், வீட்டு வேலை எல்லா வேலையும் செய்யறேன்.
நேத்து தொடங்கினது நேத்து முந்தா நேத்து காசா கிராண்ட்
நான் இருக்கிற உண்மை எல்லா வேலையும் செய்யறேன். நான் வாழ்க வளமுடன்றத வாழ்த்து உண்மையா மனசார எனக்கு வருது.
அதுல
எதிரியா இருக்கிறவங்கள கூட நாங்க வாழ்க வளமுடன்ட்டு மனசார வாழ்த்துறேன்.
ஸ்ரீபெரும்புதூர்கிட்ட அந்த காசா கிராண்ட் கேட்டட் கம்யூனிட்டி.
இதன் மூலியமா எனக்கு நல்ல உண்மையா நல்ல எனக்கு கிடைச்சிருக்குது.
அதுல வந்து ஒருத்தர் வந்து பணம் கொடுத்து சரி பண்ணாரு.
வாழ்க வளமுடன்.
ஆயிட்டீங்களா? அவ கேட்டட் கம்யூனிட்டிக்கெல்லாம் கொடுக்கலாம்.
ஆ.
அதுதான். ஆனா அது வந்து போற 12 நாள் நடத்திட்டு வந்துடுறோம். 5 மாசம் எடுத்துக்கிறதுனால
மேலே
நாங்க 4 லட்சம் யார் போடுவாங்க?
இலவசமாக உடற்பயிற்சி, அதுக்கப்புறமா காயம் ஏதோ நன்கொடை, இளமருமகள்.